வணக்கம். இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் திரு வீரபாண்டியன் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மத்திய அரசுக்கு எதிராக பட்ஜெட் சம்பந்தமாக நீங்கள் போராட்டங்கள் நடத்துறீங்க. நீங்க தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஆமாங்க.
உங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு முந்தி கொண்டு நீங்க தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
நீங்க முக்கியமான இந்த போராட்டத்தோட கோரிக்கை என்ன என்ன நீங்க வச்சிருக்கீங்க?
tamilnadu முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் சொல் கூட புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. tamilnadu என்கிற சொல் கூட புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுதாவது குரலை சொல்லுவார்கள், அது கூட புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இது பட்ஜெட், இது பொது பட்ஜெட், இந்தியாவுடைய மாநிலங்களுக்கானது. இது மாநிலங்களின் கூட்டிசைவு தான் இந்தியா. அந்த மாநிலங்களினுடைய ஒன்றியம் தான் இந்தியா. அப்படின்னா மாநிலத்துக்கு போடப்படுகிற பட்ஜெட் அல்ல இது, நாட்டிற்கு போடப்படுகிற பட்ஜெட். அப்படின்னா தமிழகம் ஏன் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது? இல்லை என்றால் தமிழகத்தின் பங்கு என்ன? tamilnadu ஒரு 5-6 மாநிலங்களை நீங்க ஒப்பிட்டா அதிக நிதியை ஒன்றிய அரசுக்கு தருகிற மாநிலங்களில் tamilnadu ஒன்று. எல்லா விதமான வரிகளையும் எல்லா விதமான பங்களிப்பையும் செலுத்துவது tamilnadu. அப்ப நீங்க இந்த மாதிரி பட்ஜெட்ல தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கலைன்னா ஏராளமான திட்டங்கள் அப்படியே கிடப்பில் இருக்கும் இல்லையா? மேம்பால திட்டங்கள் இருக்குது, மெட்ரோ ரயில் பாதை திட்டங்கள் இருக்கிறது, சாலை பணிகள், நீண்ட தூர சாலை பணிகள் இருக்கிறது, இதெல்லாம் அப்படியே கிடப்பில் இருக்கும். இன்னும் எவ்வளோ மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள்லாம் கிடப்புல இருக்குது. அதுக்கெல்லாம் நிதி தேவை இல்லையா?
இல்ல நீங்க இதுல
எல்லாவற்றையும் விட பேரிடர் கால நிதி, அந்த நிதி நம்ம எவ்வளவு கேட்டோம், எவ்வளவு கொடுத்தாங்க?
இல்ல நீங்க ஆரம்பத்துல நீங்க சொல்லும்போது இப்ப சொன்னீங்க இல்லையா, tamilnadu என்ற பெயர் கூட புறக்கணிக்கப்படுதுன்னு. அதுக்கு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் என்ன பதில் சொல்லிருக்காங்கன்னா, எல்லா மாநிலங்களுடைய பெயரை குறிப்பிடுறது வந்து வழக்கம் கிடையாது. இது கடந்த முறை காங்கிரஸுக்கும் இது தெரியும். ஒவ்வொரு முறையும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் குறிப்பிட மாட்டோன்றது அவங்களுக்கும் தெரியும். ஆனால் அவங்க அரசியல் செய்றாங்க அதை வச்சுட்டு. நாங்கள் tamilnadu இப்போ மகாராஷ்டிராவில் வந்து நாங்கள் 76,000 கோடிக்கு நாங்கள் இது பண்ணியிருக்கோம், அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதை சொல்றதுக்கு நான் மகாராஷ்டிரான்னு நான் சொல்லலையே, சொல்லணும். மகாராஷ்டிரான்ற பேரை சொன்னால் உங்களுக்கு என்ன ஆக போகுது?
இல்லை, நீங்க விரும்புவதில்லை. நீங்க வந்து தந்தை பெரியார் பெயரை சொல்லுவதில்லை, அதெல்லாம் தெரியுது. நேரு பெயர் உங்களுக்கு விருப்பம் இல்லை. அதுபோல தமிழகமும் அந்த வெறுப்பு பட்டியலில் வந்து விட்டது. எல்லோருக்கும் நன்றாக தெரியும், யாரையும் ஏமாற்ற முடியாது. இந்த யுகத்தில் 40 இடங்களில் தோற்று போய்விட்டீர்கள். அதை ஒரு வெறுப்பு அரசியலா நீங்க முன்னெடுக்கிறீங்க, அதான் காரணம். நீங்க பட்டவர்த்தமா தெரிகிறது, ஒரிசா இது ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுக்க கூடாது என்பதில்லை. ஆனா அவர்களுக்கு அளவில்லாமல் நீங்க நிதி கொடுக்குறீங்க. ஆனா தர வேண்டிய அளவு கூட தமிழகத்துக்கு தரல. அப்போ வந்து ஒரு பாரபட்சம் காட்டுறீங்கன்னு தானே எடுத்துக்கலாம்.
இல்லை, சாலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு 26,000 கோடி ஒதுக்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது சாலை புனரமைப்புக்கு தானே பண்ணுறது. அது நம்ம வேணாம்னு எப்படி நம்ம
இல்லைண்ணே, இப்ப இல்லை, இல்லைண்ணே, தொடர்ந்து தமிழ்நாட்டில், அதாவது 10 ஆண்டுகளில் bjp யினுடைய ஆட்சியில் தொடர்ந்து tamilnadu அது கேட்ட நிதியை தரல. இப்போ அந்த bjp தலைவர்கள்லாம் பட்டியலிடுறாங்க இல்லையா, ஒவ்வொரு ஆண்டு இவ்வளவு கொடுத்துருக்குறேன்னு.
ம்.
நாம கேட்கறது என்னன்னாக்கா, குஜராத் கேட்டது எவ்வளவு, நீங்கள் கொடுத்தது எவ்வளவு, ஊபி கேட்டது எவ்வளவு, நீங்க கொடுத்தது எவ்வளவு. அப்ப நேர் எதிராக கொள்கை அளவில் எதிர்க்கிற tamilnadu ம் கேரளாவும் கேட்டது எவ்வளவு, நீங்கள் கொடுத்தது எவ்வளவு. ஒரு அறிக்கை ஒன்று கொடுங்க அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல, அப்ப தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நம்ம பேரிடர் கால நிவாரண நிதி எவ்வளவு கேட்டோம், எத்தனை ஆயிரம் கோடி கேட்டோம், நீங்க கொடுத்தது எவ்வளவு? ஒப்பிட முடியாது, பெரிய இடைவெளி இருக்கிறது. 250 கோடி 270 கோடி கொடுக்குறீங்க, பல ஆயிரம் கோடி.
இதுல ஒரு வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கு. தமிழக அரசாங்கம் சொல்லுது அவங்க நிதியே ஒதுக்கலை அப்படின்னு சொல்லுது. மத்திய அரசாங்கம் சொன்னா முழு நிதியும் ஒதுக்கி விட்டோம், இவங்க சரியாக செலவழிக்கலை அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்துக்கான வேறுபாடு உண்மை நிலைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது என்னன்னு புரியல.
அதுதான் சொல்ற உண்மை நிலை. நாடாளுமன்றத்துல ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணலாம், அப்ப பொய் சொல்ல முடியாதுல்ல. அதிகாரபூர்வமான ஒரு அறிக்கை சொல்கிறது தாக்கல் செய்கிற போது பொய்க்கு எங்க இடம் இருக்காது. அப்படி நீங்க ஒரு தாக்கல் பண்ணுங்க.
ஏன்னா அந்த பேரிடர் நிதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, ஒவ்வொரு வருடத்துக்கும் இவ்வளவு நிதி ஒதுக்குவாங்க, அந்த நிதியிலிருந்து தான் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் ஏன் இல்லை, நான் என்ன சொல்றேன், அதுதான் ஒரு அறிக்கை கொடுங்க.
ம்
இதுல எவ்வளவு எவ்வளவு ஒரு பாரபட்சமான அரசியல் இதுல வெளிப்படும். பீகார் இது குஜராத் கேட்ட நிதியை விட கேட்காமலே கூட நீங்கள் தந்திருக்கிறீங்க, கேட்டதை விட அதிகமா தந்திருக்கிறீங்க. அந்த பட்டியல் இருக்கு இல்லையா உங்ககிட்ட, நீங்க அதை சொல்லுங்க.
ம் ம்
ஒன்றும் மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அறிக்கையை நீங்கள் வெளியிட்டால், அதிகாரப்பூர்வமான அந்த அறிக்கை வெளியிட்டாலே போதும். ஏன் தயங்குறீங்க? தொடர்ந்து கேட்கறாங்க இல்லையா, நீங்க சொல்ல ஏன் மறுக்கிறீங்க? இப்ப இந்த பட்டியல்ல அந்தந்த மாநிலங்கள்ல அந்தந்த மாநில தலைவர்கள் பட்டியல் தராங்க, அது அதிகாரப்பூர்வ பட்டியல் இல்லை. நாடாளுமன்றத்தில் சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஒரு பட்டியலை தரலாம் இல்லையா? ஒவ்வொரு மாநிலங்களும் பேரிடர் கால நிதியை கேட்டிருக்கிறது, அந்த மாநிலங்கள் கேட்ட நிதி எவ்வளவு, நாங்கள் கொடுத்த நிதி எவ்வளவு, tamilnadu இவ்வளவு கேட்டது நாங்கள் இவ்வளவு கொடுத்துருக்குறோம், குஜராத் இவ்வளவு கேட்டது நாங்கள் இவ்வளவு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு நீங்க அறிக்கையை வைக்கிற போதே தெரிஞ்சிடும். ஏன் தயங்குறீங்க? தயங்குறீங்கன்னா நீங்க பாரபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள்.
ரயில்வேக்கு 3600 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அதனால இவங்க தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவதே தவறு அப்படின்னு bjp ல இருந்து சொல்றாங்க.
இல்லை, நாமும் வெறும் ஒரு துறையை எடுத்தல்ல, அதான் நான் பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்கிறது இல்லைங்களா, சுகாதார திட்டங்கள் இருக்குது, சூழலியல் திட்டங்கள் இருக்கிறது, அதுபோல சாலை போக்குவரத்து, கட்டுமான பல பணிகள் இருக்குது, பல திட்டங்கள் இருக்கிறது. இந்த எல்லா திட்டமும் இதற்குள் அடங்கும் இல்லையா, மத்திய அரசு தருகிற நிதிக்குள் அடங்கும். அப்ப நீங்க எவ்வளவு நிதி கொடுத்தீங்க, எதை எதை கொடுத்தீங்க, நீங்க அதிகாரபூர்வம் ஏன் தராம இருக்கிறீங்க? கொடுத்தேன் கொடுத்தேன்றீங்க, ஒரு அதிகாரபூர்வமான அறிக்கையை வெளியிடுங்க,
இல்லை, இப்ப எவ்வளவு ஒதுக்கீடுன்றதுக்கு அவங்களுக்கு கணக்கு வச்சிருக்காங்க இல்லையா? இப்ப நேற்று சொன்னாங்கல்ல, இல்ல அறிக்கையா கேட்குறீங்க, இது முன்பு இருந்ததுக்கு அறிக்கையா கேட்குறீங்க.
அதை அறிக்கையா கொடுங்க. ஆமா,
நேற்று முந்தான நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இவ்வளவு செலவழிக்க போறோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க, நீங்க பட்ஜெட்டே
இல்ல அந்த அந்த ஒவ்வொரு முறை பட்ஜெட் வரும்பொழுதும் எதிர்கட்சிகள் குறை சொல்வதும் ஆளுங்கட்சி அதை பெருமையாக பேசுவதும் அப்படிங்கிறது வழக்கம் தானே.
இல்ல இல்ல அது ஜனநாயகத்துல மிக இயல்பு. கண் முன்னால் நமக்கு தெரியுது. இப்போ 5% வரியை நீங்க குறைக்கிறீங்க, அது எவ்வளவு பெரிய பேரதிர்ச்சி. இப்ப நீங்க இங்கிலாந்து நடந்த தேர்தலில் வந்து எதிர்கட்சி என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, நாங்கள் அதிகாரத்திற்கு வந்தால், நாங்கள் வெற்றி பெற்றால் நாடு கடந்த நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள் மீதான வரியை கூட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க, வெற்றி பெற்றாங்க. அதே தான் பிரான்ஸ்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நாடு கடந்த நிறுவனங்கள் பெரும் செல்வந்தர்கள் மீது வரியை கூட்டுவோம்னாங்க, வெற்றி பெற்றாங்க. அப்போ நாடு கடந்த நிறுவனங்கள் கொள்ளையடிக்கிறாங்க. அப்ப அவங்க எவ்வளவு மூலதனம் போடுறாங்க, எவ்வளவு கொண்டு போறாங்கன்றத கூட தெரியுது இல்லை. நாடாளுமன்றத்துக்கோ நம்முடைய சட்டமன்றத்துக்கோ தெரியுதானா தெரியுது இல்லை. இப்போ அது கூட வெளிப்படுத்தணும் இல்லையா? அப்போ நீங்க ஆழமா நீங்க பாருங்க, 5% வரி குறைப்பு அப்படின்னா 5 லட்சம் கோடி நீங்கள் குறைக்கிறீர்கள், அப்படிதானே?
ம்.
அது எவ்வளவு பெரிய அநீதி அது. அவர்களுக்கு நிலம் கொடுக்குறீங்க, அவர்களுக்கு வந்து கட்டுமான பணிகளுக்கான எல்லா உதவியும் செய்யறீங்க, நிதி தரீங்க, அப்புறம் நலிந்து விட்டால் அதை வாரா கடன்ல நீங்க தள்ளுபடி செய்றீங்க. அப்ப இவ்வளவு நீங்க பல கோடிக்கணக்கான நிதியை எல்லா விதமான உதவிகளையும் நீங்க செய்யற நீங்க ஏன் சிறு தொழில் குறு தொழிலுக்கு அதை கடந்து செல்றீங்க?
இல்ல வளர்ச்சி சம்பந்தமாக எதுவுமே அவங்க சொல்லையா?
இல்ல இல்ல, ஒரு வேலையின்மை ஒழிக்கணுன்றீங்க.
வேல்மை ஒழிக்கணுங்கிறதுக்கு குறிப்பிட்ட.
இல்ல இல்ல ஒழிக்கணுன்றீங்க. ஏற்கனவே 2 கோடி பேருக்கு வேலை நீங்க தரல. இப்ப என்ன சொல்றீங்கன்னா வேலை தருவதற்கு பயிற்சி கொடுக்குறேன்றீங்க நீங்க. அப்ப நீங்க வேலை தர போறது இல்ல, பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி கொடுத்தா நீ எங்கேயாச்சும் போய்க்கோ, நாடு கடந்து போய்க்கோ, அரபு நாடுகளுக்கு போய்க்கோ, உலகத்துல எந்த மூலைக்குனா நீ போய்க்கோ அப்படின்னு சொல்றீங்க நீங்க. இந்த நாடு கைவிடுகிறது தானே அதனுடைய பொருள். எந்த துறைக்கு ஏற்கனவே படித்து முடித்து ஸ்கில்டெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் அவங்களுக்கு கேள்வி ஆகுது இல்லை.
ம்.
இப்போ நீங்க இங்க துவக்குறீங்க, இந்த இது இது அளவுக்கு 12 கோடி பேர் 13 கோடி பேர் படித்து தேர்ச்சி பெற்று நுட்பங்களை அறிந்தவர்கள் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன வேலை? அவர்களையும் கடந்து செல்கிறீர்கள். எனவே ஒரு ஒரு எப்பவுமே வேலையில்லா திண்டாட்டத்திற்கு முடிவு கட்டணும் அப்படின்னா தற்சார்பில் தான் அது முடியும். நாடு கடந்த நிறுவனங்களால் அல்லது. நாடு கடந்த நிறுவனங்கள் அப்படின்னாக்கா 1000 பேர் வேலை செய்யற இடத்துல 100 பேர் தான் செய்வான். ரொம்ப ஹை நுட்ப வேலை புகுத்துவாங்க, அதில் பலருக்கு வேலையெல்லாம் போகும். ஆனால் உள்ளபடியே எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், நமது தற்சார்பு நிலை பெறணும், குடும்பங்கள் நல்வாழ்வு வாழணும், நாடு நல்லா இருக்கணும்னாக்கா சிறு தொழில் தான், குறுந்தொழில் தான், மரபு சார்ந்த தொழில் தான். கடல் கடல் சார்ந்தது, மலை மலை சார்ந்தது, குடிசை பகுதியில் செய்கிற தொழில் அதுதானே இன்னைக்கும்.
இல்ல இந்த வேலையின்மையை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னோம்னா எல்லாருக்கும் அரசாங்கம் வேலை கொடுக்க முடியாது அப்படிங்கும் பொழுது,
இல்லை, நம்ம அதை சொல்லலையே. இப்போ எல்லாருக்குமே இப்போ இருக்கிற ஒரு 40 கோடி பேர் 40 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்ல, அரசு வேலைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் 40 கோடி பேர்
இல்ல தனியார் நிறுவனங்களை அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லும் பொழுது இவருக்கான வேலை வாய்ப்பு எப்படி வரும்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
நான் அப்படி சொல்லலை, நம்ம தனியார் துறையை அனுமதி கூடாதுன்னு நம்ம சொல்லல.
ம்.
இன்னைக்கு வந்து இன்றைய உலகச் சூழலில் தனியார் துறை தவிர்க்க முடியாது.
ம்.
ஆனால் எந்த துறையில் உப்பு காய்ச்சறதுக்கு, பாப்கார்ன் செய்யறதுக்கு அப்படி இல்லை. தனியார் துறை நாடு கடந்த நிறுவனங்கள் எதுக்கு வரணும்? இந்த நாடு கடந்த நிறுவனங்களுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு அளிக்கிறீங்கன்னா அது இயற்கையை சூறையாடி விடக்கூடாது இல்லையா? இப்ப நீங்க இந்தியாவில் கார் தொழிற்சாலையிலிருந்து ஒரு 300 தொழிற்சாலைகள் இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த 300 தொழிற்சாலைகளும் ஐரோப்பாவில் தடை செய்யப்பட்ட தொழிற்சாலைகள் தான்.
எக்கலாஜிக்கல் கிரைசிஸ், ஏர் பொல்யூட்டட், சுற்றுச்சூழல் பாதிக்கிற காரணத்தினால் அது அங்கே கூடாது அப்படிங்கிறான். எல்லாம் தான் இங்கே வரான்.
ம்.
இப்போ நீங்க எல்லா கார் நிறுவனங்களும் ஏன் இங்கே படம் எடுக்கிறான்? இங்கே ஆறு கட்டா பரவாயில்ல, கடல் கட்டா பரவாயில்ல, காற்று கட்டால் பரவாயில்ல, அங்கே பசுமை இயக்கங்கள் எதிர்க்கிறாங்க. ஐரோப்பா இன்னும் ஐரோப்பா எப்படி இருக்குது பாருங்க, உலகத்தின் அழகான கிராமங்களா இருக்குது. விண்ணுயர விண்ணை தொடுகிற பிரம்மாண்டமான கட்டிடங்கள் ஏதும் இல்லை, பெரிய ராட்சச புகை கக்குகிற தொழிற்சாலைகள் ஏதும் இல்லை, ஆறுகள நதிகளும் மாசுபடலை. இந்த நூற்றாண்டுக்கு பிறகு அவ்வளோ சிறப்பாக வச்சிருக்கிறான், என்ன காரணம்? அது அடுத்தடுத்த தலைமுறைக்கானது. ஆனா இங்க அப்படி இல்லை, சூறையாடுன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அது எந்த கட்டுப்பாடும் இல்லை.
இல்லை, இதை மாதிரி நிறுவனங்கள் எதுவுமே இல்லைன்னா உங்களுக்கு இறக்குமதி தானே அதிகமாகும். இறக்குமதி அதிகமாகிறது நாட்டுக்கு நல்லதா?
இல்லை, நான் என்ன சொல்றேன், என்டையர் ஐரோப்பாவில் இருக்கிற தொழிற்சாலைகளை விட பல மடங்கு தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கிறது நம்ம ஆசியாவில், குறிப்பா இந்தியா போன்ற நாடுகள், சீனா போன்ற நாடுகள்ல.
ம்.
அது என்ன எவ்வளவு பெரிய பாதிப்பு உருவாக்குது உங்களுக்கு? நீங்க வேலை வாய்ப்புன்னு ஒன்று பாக்குறீங்க, வேலை வாய்ப்பு தொழிற்சாலைகள் மட்டும்தான் தருமா?
ம்.
ஏன் கூட்டு பண்ணைகள் தராதா? குடிசை தொழில்கள் தராதா? நமது வீடுகளில் செய்யற அந்த மரபு தொழில்கள் தராதா? தரமே. அதுக்காக நீங்க நிதி ஒதுக்குங்க, அவங்களாம் அழைச்சு பேசுங்க. நீங்க ஒரு பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி நாடு கடந்த நிறுவனங்களை கலந்து ஆலோசிக்கிறீங்க, உலக நாடு முழுவதும் போறீங்க, அப்புறம் உலக வங்கி என்ன சொல்லுதோ அதை கேட்குறீங்க. இங்க இருக்கிற பொருளாதார நிபுணர்கள், அந்த முதலாளித்துவ பொருளாதார நிபுணர்கள், அவங்க அவங்க கருத்தை நீங்க கேட்குறீங்க.
ம்.
சரி, ஏன் ஒரு சிறு தொழில் குறு தொழில் நடத்துறவங்களுக்கு அழைக்கலாமே? பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி அவர்கள் சம்பந்தமான ஒரு சிறப்பு மாநாடு நடத்தலாம், கருத்தறியலாம். ஏன் கருத்தறியறது இல்லை? நீங்க உங்களுக்கு ஒரு டைரக்ஷன் இருக்குது உலக வங்கியில இல்லைங்களா? நாடு கடந்த நிறுவனங்கள், இவங்க அழுத்தம், இவர்களை சுற்றி தான் பட்ஜெட் இருக்குது, இவர்கள் நலன் சார்ந்து தான் பட்ஜெட் இருக்குது. இப்போ நம்ம சொல்றோம், நாடு கடந்த நிறுவனங்களால் வேலை இல்லாத திண்டாட்டம் வந்து முடிவுக்கு வராது, நம்ம எதிர்காலம் தான் அது பாதிக்கப்படும். இயற்கை அவர்கள் சூறையாடுவார்கள். நம்மகிட்ட ஸ்கில்டு இருக்கிறாங்க விவசாயிகள், விவசாயத்தை ஒட்டிய தொழிலாளர்கள், என்ன அற்புதமான இளைஞர்கள், மாணவர்கள்லாம் படிச்சு முடிச்சு வேலை இல்லாம கிராமங்கள்ல அலைபாயிறாங்க. போயிட்டு என்ன மாதிரி மாதிரி கட்டி கொடுக்குறாங்க, இஸ்ரேலுக்கு போய் கட்டிடங்களை கட்டுறாங்க, அரபு நாடுகள் அவங்க செய்யற வேலையெல்லாம் எவ்வளவு அற்புதமான வேலை. பார்வைக்கு சுமாராக இருக்கிறவர்கள் தானே இந்த பிரம்மாண்டமான மெட்ரோ சாலையை போட்டாங்க பீகார்ல இருந்து ஒரிசால இருந்து.
ம்.
இவர்கள் உழைப்புக்கே தகுதியற்றவர்கள் போல ஒரு தோற்றம் இருக்கும். ஆனா அவங்க தான் பிரம்மாண்டமான இந்த படைப்புகளை பண்றாங்க. அப்ப நம்மிடம் அந்த மனித சக்தி இருக்கு, அறிவு சக்தி இருக்கிறது, அதை பயன்படுத்தணும் நம்ம.
ம்.
ஆனா நம்ம கடந்து நாடு கடந்த நிறுவனங்கள் தான் எதிர்பார்க்கிறோம். ஆனா அவன் என்ன பண்றான், இங்க இருந்து புரிஞ்சு இங்க இருந்து அனுப்புறான்.
ம்.
சிலிக்கான்ல யார் இருக்கிறான்? ஐஐடியில படிக்கிறவங்க தானே அங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
நீங்க மூன்று வகையா இருக்கிறாங்க. ஒன்று ரொம்ப ஸ்பேஸ் சயின்ஸ் உட்பட ரொம்ப பீக்ல இருக்கிற சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கும் போறாங்க இந்தியாவில இருந்து. அவங்களாம் எங்க இருக்கிறாங்க? Australia, England, Norway, Sweden, America, Canada, அங்க இருந்துடுறாங்க.
ம். ம். ம்.
இது ஒரு முதல் ரகம். ரெண்டாவது நடுத்தரமான வேலைகளுக்கு போறவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆ.
அது கொஞ்சம் நுட்பம் இருந்தாலும் நடுத்தர பணி. மூன்றாவது ஆயிரக்கணக்கில் போறவங்களா, அவங்க போறவங்களுக்கு கதி என்ன?
அவங்க படுற துயரங்கள் என்ன? செய்யாத குற்றங்களுக்கு சிறையில கூட அங்க இருக்கிறாங்க. சரியான கூலி இல்லை, அவங்க பாஸ்போர்ட்லாம் முடக்கிறாங்க. அவங்க என்ன வாழ்நிலை எப்படி இருக்குது, அதை பற்றி அயலுறவுத்துறை சிந்திக்கிறதா, இது பற்றி பட்ஜெட் பேசுகிறதா? கடந்து ரொம்ப எளிதில் கடந்து போறோம். ரொம்ப சாதாரணங்க. நம்ம உலகத்திலே உழைப்பாளிகள் நிறைந்த நாடு நம்ம நாடு. நல்ல தட்பவெட்ப சீதோஷணை கொண்ட நாடு நம்முடைய நாடு. நம்ம நாட்டில் உற்பத்தி வளங்கள், இயற்கை வளங்களும் உற்பத்தி வளங்களுக்கும் எந்த பஞ்சமும் இல்லை. இயற்கையில மனித உழைப்பு தான் செலுத்தப்பட்டால்தான் செல்வம் கிடைக்கும். இந்த மனித உழைப்பு செலுத்தப்படுகிற உழைக்கிற மக்களுக்கு என்ன சொல்றது பட்ஜெட்? ஏன்னா இந்திய பொருளாதாரம் தடுமாறத்துக்கு யார் காரணம்? உழைக்கிற மக்களா, விவசாயிகளா, கூலி மக்களா?
ம்.
இல்ல. இந்திய பொருளாதாரம் நிலைகுலைவதற்கு யார் காரணம் அப்படின்னா, இவ்வளவு சூழல் இருந்தும் இந்திய பொருளாதார நிலைகுலையுது. அது நிலைகுலையாமல் இருக்குது ஒரு பகுதி இருக்கு, அது காரணம் பொதுத்துறை. நிலைகுலைவதற்கு யார் காரணம்? கலப்படம், கள்ள மார்க்கெட்டு இல்லைங்களா?
ம்.
அதுதானே கடத்தல், இதுதான் காரணம்.
ம். ம். ம்.
ஒரு ஒரு ரூபாயினுடைய மதிப்பு ஏன் குறையுது? பணவீக்கம் ஏன் ஏற்படுது? எல்லாம் சூதாட்டம் தான், வர்த்தக சூதாட்டம் தான்.
ம். ம்.
இப்ப இந்த லூட்டிங் எக்கானமியில் ஈடுபடுறது யாரு? உழைக்கிற மக்கள் அல்ல, எளிய மக்கள் அல்ல, கிராம மக்கள் அல்ல. அப்ப அவர்கள் குறித்து சிந்திக்கலன்னா நாடு எப்படி முன்னேறும்? அவங்க தானே பெரும் பங்களிப்பு செய்யறாங்க.
அதற்கான போராட்டமாக தான் இன்னைக்கு நீங்க முதல்ல அறிவிச்சீங்க.
ஆமா ஆமா ஆமா, துவக்கி இருக்கிறது. tamilnadu புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, அது கூடாது. எல்லாருக்குமான பட்ஜெட் போடணும், எங்களுக்குரிய நிதியை தரும். எங்கள் பங்கு எங்கே?
ம்.
தமிழ்நாட்டுக்கு ஒரு பங்கு இருக்குல்ல, நாங்க பங்கு கொடுத்துட்றோம்ல, எங்க பங்கு நாங்க கொடுத்துட்றோம். tamilnadu பங்களிக்கல நீங்க சொல்லுங்க, இந்த துறையில அது வரியை தரல, இவ்வளவு நிதி அது கொடுக்கல, இல்ல கொடுத்த நிதியை தவறா செலவழிச்சிருக்குது, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க. நீங்க அதையும் சொல்ல முடியாது. நாங்கள் எங்கள் பங்கு கேட்கிறோம், தவறாது. பட்ஜெட்னா அதுதானே, எல்லாருக்குமான பட்ஜெட் தானே. நீங்க அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நீங்க பிரிட்டன்ல அமெரிக்காவெல்லாம் மாகாணங்கள் பட்ஜெட் போடுவான், அது இங்க மையத்துக்கு வரும்.
ம். ம்.
ஏறத்தாழ மாகாணங்கள் போடுகிற மாநிலங்கள் போடுகிற பட்ஜெட்டை அக்செப்ட் பண்ணிக்குவான். ஏன்னா அவன் தான் செல்வம் தரான், அவன் தான் அதிகாரம் தரான்.
ம். ம்.
இவனை பாதுகாப்பதுதான் இராணுவம் உள்ளிட்ட அயலுறவு கொள்கை, இதுதான் நம்மகிட்ட இருக்கணும். மற்றபடி உள்நாட்டு நிர்வாகம் அவர்களை சார்ந்தது, எனவே அதற்கு மதிப்பளிக்கணும் அப்படின்னு மதிப்பளிப்பாங்க. நாளைக்கு இந்த நிலை இடிச்சா மாநிலங்களே போடலாம். மாநிலங்களுக்கான பட்ஜெட் அல்ல, ஒன்றிய அரசு போட வேண்டிய பட்ஜெட்டை கூட நாங்க போட்டுக்கிறோம். ஏன்னா எங்கள் தேவை இதுதான், அதை அனுப்புறோம், அதை அக்செப்ட் பண்ணுங்க. அப்படி வரும் ஒரு உரையாடல் வரணும் அப்படி பார்லிமெண்ட்ல. இல்லைன்னா நீங்க யாரு? நீங்க எஜமானர்கள் இல்ல, நீங்க
இல்ல நீங்க இல்ல இப்ப நீங்க சொல்றது ஒன்றிய அரசு போட்டு மாநிலங்களுக்காக செய்யுது. இப்ப மாநிலங்கள் தனித்தனியா ஒருத்தர் போட ஆரம்பிச்சா அது ஒரு மிகப்பெரிய குழப்பம் இல்லையா? அது
மாநிலம்லாம் சேர்ந்துதானே ஒன்றியம். நீங்க என்ன உங்க இல்ல உங்க பங்கு
மாநிலம் சேர்ந்து இல்ல ஒவ்வொரு இப்போ நீங்க ஒரு சின்ன விஷயத்துக்கே ரெண்டு மாநிலம் சேர்ந்து சேர முடியல. ஒரு காவிரி இஷ்யூ எடுத்தீங்கன்னா tamilnadu கர்நாடகம் ப்ராப்ளமா இருக்கு. இப்போ இன்னொரு விஷயம், இது முல்லை பெரியாறுல நமக்கு கேரளாவுக்கும் ப்ராப்ளமா இருக்கு.
இல்ல இல்ல நம்ம எப்படி ஒன்றியன்னு எப்படி உருவாச்சுன்னு பார்க்கணும்.
இல்ல இப்படி தனித்தனியாக முடிவெடுக்க ஆரம்பிச்சா எப்படி நீங்க ஒரு தேசம்னு ஒண்ணு இருக்கும்னு கேக்குறேன்.
மாநிலங்களுக்கு அப்ப நீங்க பாரபட்சமா இருந்தாக்கா எப்படி அப்ப தேசம் இருக்கும்? நீங்க விரும்பி கொடுப்பீங்க இல்ல.
இல்ல இப்ப இது குழப்பம், இதோட முடிவு குழப்பத்தை கொண்டு சேராதான்.
இதை துவக்கி வைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு தானே. அதாவது நிதி எங்க இருந்து வருது? மாநிலங்கள்ல இருந்து வருது. அதிகாரம் உங்களுக்கு யார் தருது? மாநிலங்கள் தான் தராங்க. ஒன்றியம் என்பது என்ன? மாநிலங்களின் கூட்டு செய்வதுதான் இல்லைங்களா?
மாநிலங்களின் இசைவு தானே ஒன்றியம். சரி, நீங்க ஒன்றியம் எதுக்கு இருக்கிறீங்க?
அந்த வார்த்தையை அவங்க இன்னும் ஒத்துக்கல. ஒன்றியம்னு நீங்க சொல்ற ஒன்றிய அரசுன்ற வார்த்தையே
இல்ல, அரசியல் சாசனம் தான் அதான் இருக்குது. ஏன்னா அதனால என்ன இருக்குது?
மத்திய அரசு தான் அவங்களுடைய.
சரி, மத்திய அரசுனே வச்சுங்களேன். இப்போ அந்த வார்த்தைகள் என்ன, அது ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஆழமானது அது. ஏன்னா மத்திய அரசுனா ஒரு நாடு, ஒரு நாட்டிற்கு மத்திய அரசு. ஒரு பிரெஞ்சு மொழி பேசுவதற்கு பிரான்ஸ், ஜெர்மன் மொழி பேசுவதற்கு ஒரு நாடு ஜெர்மன், அங்கே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓகே. இங்க பல மொழி பேசுகிற மாநிலங்கள் இருக்குது. இந்த மாநிலங்களின் கூட்டிசைவு இந்தியா. இது பத்தி நம்ம பெருமைப்படணும். உலகத்திலே போகிற கூட்டிசைவு ஏதும் இல்லையே. அப்படியே இயல்பிலேயே வரலாற்று வழியிலேயே
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கு, ஒவ்வொரு மொழி இருக்கு.
இல்ல இவ்வளவு மொழி பேசுகிற மக்கள் ஒன்றிணைந்து ஒரு தேசமா உருவெடுத்துட்டோம் இல்ல, கட்டாயத்தால் இல்ல, விருப்பத்திலேயே வரலாற்று வழியிலேயே நம்ம ஒன்றிணைஞ்சிட்டோம் இல்லையா? நம்மளை யாரும் பிரிக்க முடியாது. இந்தியா இன்னும் ஒன்றுபடும், ஒற்றுமையா இருக்கும். நாம சொல்ல வர்றது என்னன்னாக்கா, உங்க ரோல் என்ன? நிதி நீங்க உருவாக்கி தர்றது இல்ல, இல்லைங்களா? அதிகாரம் நீங்க தர்றது இல்ல, இது ரெண்டுமே மாநிலங்கள் தான் தருது உங்களுக்கு. அப்போ இத ஒரு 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 நீதியின்பால் பிரித்தளிப்பதில் உங்களுக்கு என்ன, ஏன் விருப்ப அரசியல்?
கண்டிப்பா. இந்த பட்ஜெட் கடந்து இன்னொரு ஒரு கேள்வி வந்து என்ன, நீட்டை பொறுத்து ஒரு கேள்வி. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அதற்காக மறுதேர்வுலாம் வைக்க முடியாது. ஏன்னா அதுல பாதிக்கப்பட்ட நீங்க சொல்லக்கூடிய அளவு ஒரு குறிக்கோள் அவங்க வச்சு காமிச்சிருக்காங்க. அப்போ வந்து மத்திய அதுக்கு இன்னொரு அண்ணாமலை நேற்று ஒரு பதில் சொல்ல படிச்சிருப்பீங்க. என்ன ஒரு ப்ரெஸ் மீட்ல என்ன கேட்டிருக்காருன்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 1 கூட நிறைய கசிஞ்சிருக்கு, அதுக்காக நீங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வேணாம்னு சொல்லியிருப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
இல்ல, நம்ம என்ன சொல்றோம், தமிழக அரசாங்கத்தினுடைய சட்டமன்ற தீர்மானத்தை மதிக்கணும், சட்டமன்றத்தினுடைய இறையாண்மையை மதிக்கணும். எனவே விலக்களியுங்கள், அவ்வளவுதான் நம்ம சொல்றது. இப்ப நம்ம இன்னொன்னு கேட்கலாம், இந்த மாதிரி தேர்வுகள் எல்லாம் ஒரு தேர்ச்சியான மருத்துவர்கள் உருவாவாங்களான்ற. இந்த மாதிரி நீட் தேர்வெல்லாம் இல்லாமையே நரம்பியல் நிபுணர் டாக்டர் ராமமூர்த்தி உருவானார் எப்படி? உலகத்திலே 10 டாக்டர்கள் நீங்க வரிசைப்படுத்துனீங்கன்னா, ராமமூர்த்தி நரம்பியல் நிபுணர் ராமமூர்த்தி இதே ஜிஹெச்ல ஒர்க் பண்ணவர், அவருக்கு நிகர் சொல்ல முடியுமா யாருன்னா?
ம் ம்
அவர் எங்க நீட் தேர்வு எழுதினாரு? இப்ப இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் எந்த நீட் தேர்வு எழுதினாங்க?
இல்லை, பிரைவேட் காலேஜஸோடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்குன்னு ஒரு வைக்கிறாங்க இல்லையா?
இல்ல இல்ல, அது பல அதான் நாங்க என்ன சொல்றோம்னாக்கா, அதுதான் நாங்க என்ன ரொம்ப ரொம்ப காலமா கம்யூனிஸ்டுகள் சொல்றோம்.
மிகப்பெரிய டொனேஷன்லாம் அவருக்கு நமக்கே தெரியும், 50 லட்சம் 1 கோடிலாம் இருந்தது. ம்.
இப்ப நெருங்கி வரீங்க நீங்க, அதான் கல்வி சாலைகள்லாம் அரசு எடுத்துக்கலாமே.
இப்போ அந்த அந்த இப்போ நீங்கள் 50 லட்சம் 1 கோடின்றது இல்லாமல் இப்போ இதில் பாஸ் ஆனவங்களுக்கு டேரெக்டாக ஒரு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல,
எதுக்கு இந்த சிக்கல்லாம்? நாடு முழுவதும் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளை, கல்லூரிகளை, பல்கலைக்கழகங்களை அரசு எடுத்துக்கிட்டோம், அதான் நல்லா இருக்க முடியும்.
அரசுடைமையாக்கன்றீங்க.
நாடு ஒரு முப்படைகளை நடத்துகிற தேசத்தால் கல்வி நடத்த முடியாதா? நடத்த முடியல. மருத்துவத்தை நடத்த முடியாதா? ஏன் இவ்வளவு பெரிய இடைவெளி? ஒரு பக்கம் டூன் பள்ளி, ஒரு பக்கம் சர்ச் பார்க் கான்வென்ட், இன்னொரு பக்கம் மாநகராட்சி பள்ளிக்கூடம், இன்னொரு பக்கம் மரத்தடி பள்ளிக்கூடம், எல்லாம் நாட்டுக்கு ஒரே கல்வின்னு கொண்டு வந்துருங்க. மருத்துவமனையில் எவ்வளவு ஏற்றத்தாழ் பாருங்க. இங்க இருக்கிற அப்போலோ, இங்க இருக்கிற ஜிஹெச், மருத்துவர்கள் மிக சிறந்தவர்கள். ஆனா பராமரிப்புகள் நான் சொல்றேன், எக்யூப்மெண்ட் சொல்றேன், அதுல எவ்வளவு பெரிய இடைவெளி இருக்குது. இப்ப ஜிஹெச் ஸ்டான்லின்றதால டாக்டர்ஸை நீங்க குறைச்சி மதிப்பிட முடியாது. என்ன சொல்ல போனா இங்கெல்லாம் சிகிச்சை பண்றவங்களே அவங்க தான்.
சர்வீஸ் தான் பிரச்சனை இங்க.
ஆமா, சர்வீஸ் கூட நீங்க அவங்க சர்வீஸை கூட நீங்க குறை சொல்ல முடியாது. அது அறுவை சிகிச்சைக்கு பிறகு பராமரிப்புன்னு ஒன்று இருக்குது இல்லையா, உபகரணங்கள், வசதி, இதர சூழல், இதெல்லாம் இல்லை.
ம் ம்
ஆனா இங்க ரொம்ப சிறப்பா இருக்கு.
ம் ம்
அப்ப இந்த இடைவெளியை குறைப்பதற்கு மருத்துவத்தை, கல்வியை நாடு தனதாக்கி கொள்ள வேண்டும். அதான் ஒரு ஒரு நாகரிக சமூகத்தினுடைய அடையாளம். ஆனா இவ்வளவு பெரிய இடைவெளி கூடாது. என்னென்ன இந்த ஏழையா பிறக்கக்கூடாதான்னு அமெரிக்காவிலேயே, ஏன்னா மருத்துவ செலவு அவ்வளவு.
ம்.
உலகத்திலேயே மருத்துவ செலவு அதிகமாக இருக்கிற நாடு அமெரிக்கா. அவன் கடவுளை வேண்டிக்கிறான், அப்பா நம்ம ஏழையா பிறந்துடக்கூடாது, மருத்துவமனைக்கு போயிடக்கூடாது அப்படின்னு. ஆனா இந்தியாவில் அப்படி இல்லை, சரிபாதிக்கு மேல சர்வீஸ் பண்றதுல மருத்துவத்துல
ஆனா இது உச்ச நீதிமன்றத்தோட பார்வையில இருக்கும் பொழுது எப்படி தனியா விலக்கு கொடுக்க முடியும்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
இல்லை. நம்ம அதை நான் இது சம்பந்தமான உரையாடல் அவசியம். மாநிலங்கள் பேசலாம். நாம சொல்றது இப்பொழுதைக்கு சட்டமன்ற தீர்மானத்துக்கு நீங்க மதிப்பளிக்கணும். tamilnadu தான் எல்லாரும் கேட்கல, tamilnadu 1-2 மாநிலங்களும் tamilnadu கேட்குது. தமிழ்நாட்டுக்கு நீங்க விதிவிலக்கு அளிப்பதில் உங்களுக்கு என்ன இடையூறு, தடை? ஏன் ஒரு பிடிவாதமா இருக்கிறீங்க? அதான் அதுல ஃபர்ஸ்ட் விலக்களிங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த நுட்பங்களுக்குள்ள நம்ம போகலை இல்லைங்களா, போகலை.
ம்
நீங்க அந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட்டை நீங்க பண்ணீங்கன்னாக்கா அரசியல் சாசனத்துல இருக்குது கல்வி, எஜுகேஷன் ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டின்னு அங்க வரணும் இல்ல. கல்வி சமத்துவம் தானே, சமம் தானே.
ம்.
அப்படி உண்டா? அப்படி அப்படி உண்டா? இல்ல இல்ல. மாநகராட்சி பள்ளிக்கூடத்துக்கும் எவ்வளவு பெரிய இடைவெளி இருக்குது.
அங்க இருக்க உங்களுக்கு மெட்ரிகுலேஷன் இருக்கு, இடைவெளி இருக்கு.
அப்ப அந்த அப்ப அந்த அரசியல் சாசனத்தை தாக்குற மாதிரி இல்லை அது. எனவே இது சம்பந்தமெல்லாம் ஒரு மறு உரையாடல் தேவைப்படுது நாட்டுக்கு.
ம். இது நீட்ல ஆரம்பிச்சு எப்படி இருந்தாலும் இது உள்ள இருக்கக்கூடிய சிக்கல்களை ஃபுல்லா பேசுவதற்கான ஒரு பேச்சு தேவைன்றீங்க நீங்க.
இந்தியா ஒரு ஆமா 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 நாடு தனதாக்கிக்கணுங்க அதெல்லாம். இப்ப நீங்க செல்வ வளங்கள் கூட நாடு தனதாக்கிக்கணும். இப்படி இந்த விவாதம் வர்றது நல்லதுதான். இப்ப நீங்க பட்ஜெட் போடுறோம், ஒரு நாடு பட்ஜெட் போடுது 100 ரூபாய்க்கு போடுது. ஆனா 300 ரூபாய்க்கு பட்ஜெட் போடுற அளவுக்கு தனிநபர்கிட்ட பணம் இருக்கு. அது இன்னொரு போட்டி அரசு அது இல்லைங்களா?
ம் ம்
நமக்கு தெரியுமில்ல, திருமணங்கள்லாம் பாக்குறோம்ல, செல்வந்தர்கள் திருமணங்கள்லாம் பாக்குறோம்ல. என்ன இந்தியாவா அது, என்ன அது இவ்வளவு கோடியா? அப்போ தனி நபரிடம் இவ்வளவு கோடி இருக்குது. தனிநபரின் திறனால் வந்ததல்ல அது. எந்த ஒரு முதலாளியும் முதலாளியுடைய திறனால் ஒரு செல்வ வளங்களை அவரால் உருவாக்க முடியாது.
ம் ம்
ஒரு பேனாவை ஒரு முதலாளி உருவாக்க முடியாது, எந்த முதலாளியும் உருவாக்க முடியாது. அந்த சக்தி உலகத்துல எந்த முதலாளிக்கும் இல்லை. இயற்கையில் மனித உழைப்பு செலுத்தப்படுகிறது போது கிடைக்கிற செல்வங்கள் தான் நாம் பார்க்கறதெல்லாம்.
ம்.
இந்த இயற்கை நாட்டுக்கு சொந்தம் இல்லையா, மனித குலத்துக்கு சொந்தம் இல்லையா? உழைப்பு யாருக்கு சொந்தம்? முதலாளிக்கு சொந்தம் கிடையாது, உழைக்கிற மக்களுக்கு சொந்தம். இந்த இயற்கை மனித உழைப்பு ரெண்டும் சேர்ந்தாதான் நாம் பார்க்குற பொருள் எல்லாம். இது எப்படி ஒரு தனி நபருக்கு சொந்தமா இருக்கும்? அவங்களுக்கு நீங்க வரி சலுகை தரீங்க, அவங்கள பாதுகாக்கிறீங்க, அது போல ஒரு உலகம் வேணுன்றீங்க. என்ன நீதி இது?
தமிழக அரசியல் மற்றும் இந்திய தேசிய அரசியலை பற்றி எங்களிடம் விளக்கியதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.